திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவனை மட்டுமே வழிபடுகின்றோம், சிவனை வழிபடுகின்றோம், சிவனையும் வழிபடுகின்றோம். பலதரப்பட்ட மக்களால் பல்வேறு வடிவங்களில் இறைவன் வணங்கப்படுகின்றார். அது வேறு வேறு நாமங்களில் கூட இருக்கலாம். சில பேர் இறைவனையே வணங்குவதில்லை, நாத்திகம் அப்படிங்கிற ஒரு தாற்பயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லா மனிதர்களும் இருப்பது இயல்பு தானே, எல்லாரும் கலந்து வாழ்ந்தாதான் அது வாழ்க்கை. ஆனால் இறைவன் எப்பொழுது நம்மை ஆட்கொள்வார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், இப்போ நம்ம சொல்லக்கூடிய அல்லது சொல்லிய இந்த மனிதர்களுள் இறைவன் யாரை ஆட்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம், இறைவன் யாருக்கு எப்படி வந்துட்டு காட்சி அளிக்கின்றார், அப்ப எவ்வளவு கருணை வழங்குகின்றார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சொன்ன மாதிரி சிவனை மட்டுமே வழிபடுகின்றோம், சிவனையும் வழிபடுகின்றோம், பல்வேறு நாமங்களில் இறைவனை வழிபடுகின்றோம். அப்படிங்கும்போது இறைவன் எதற்கெல்லாம் மயங்குவார்? நாம் காட்டுகின்ற ஆடம்பரத்திற்கு மயங்குகிறாரா, பகட்டுக்காக மயங்குகிறாரா, இப்படியெல்லாம் வந்து ஆட்கொள்வாரா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் இருக்கு இல்லையா, எல்லாமே காசு தான், பார்க்குற எல்லாமே உண்மைதான், எல்லாமே எனக்கு அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் பல பேரோட வாழ்க்கையை அழித்து அதன் மூலமாக வரக்கூடிய காசுகளிலே நடத்துகின்ற வாழ்க்கை, அதனின்று ஒரு பங்கு பணத்தை இறைவனுக்கு கொடுத்து விட்டால் சரியாக போய்விடும் என்ற அந்த எண்ணம், ஏழைகளின் வயிற்றிலே அடித்து பிழைக்கின்ற பிழைப்பு, இவ்வாறெல்லாம் வருகின்ற பணத்தை கொண்டு இறைவனுக்கு ஏதேனும் செய்தால் அவரோட கருணை கிட்டிவிடும் அப்படின்னு நினச்சா அதை விட ஒரு மடமை இந்த உலகத்திலே வேறு ஏதும் கிடையாது. இந்த உலகத்திலே வேறு எதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா, இறைவன் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கின்ற பொருளுக்கு ஆசைப்பட்டோ அல்லது காசுக்கு ஆசைப்பட்டோ இறைவன் உங்களை ஆட்கொள்வது இல்லை. ஏன்னா இறைவனுக்கு தெரியும் நம்ம எப்போது அவர் ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு. உள்ளத்திலே அருள்தாகம் இருக்க வேண்டும். அருள்தாகம் இல்லாத உள்ளத்திலே இறைவன் குடியேறுவது இல்லை. இந்த ஏழை பாளைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட உழைப்பை சுரண்டுகிறார்கள் அப்படிங்கும்போது அந்த அது வந்துட்டு பெரிய பாவம். அந்த பாவத்தில் வரக்கூடிய பணத்தை வைத்து நாம் ஏதேனும் பரிகாரம் செய்து விடலாமா, இறைவனின் கருணை கிடைத்து விடுமானா? கண்டிப்பாக கிடைக்காது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கண்டிப்பாக கிடைக்காது. அது இன்னும் கர்மத்தை அதிகப்படுத்தி கொண்டே தான் போகும். ஆன்மீகத்திலே இருப்பவர்களுக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவன் எப்போது ஆட்கொள்வார்னா மனம் ஏங்க வேண்டும். நம் மனமானது ஏங்க வேண்டும். இப்போ நமக்குள்ள பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு, இல்லைன்னு சொல்லலை. சிலர் சொல்வதை கேட்டதனாலோ சில இடத்துல இனம் புரியாத ஒரு உணர்வு தோன்றியதின் காரணமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் நமக்குள்ள அந்த பக்தி அப்படிங்கிற விஷயமானது ஏற்பட்டு விட்டது. அந்த பக்தியின் காரணமாக நாமும் ஒரு மொழி மனிதனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிட்டால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் ஒரு படி இறைவனை நோக்கி காலை எடுத்து வைக்கின்றோம்.
எடுத்து வைக்கும் போது இறைவனும் நம்மை நோக்கி ஓரடி எடுத்து வைக்கின்றார். இதுதான் உண்மை. இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் இறைவனை அல்லது நாம் இறைவனை நெருங்க வேண்டும். நெருங்குவதோடு மட்டுமல்லாமல் ஏக்கம், தனியாத ஏக்கமாக அது இருக்க வேண்டும். இறைவன் மீது அந்த ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அளவில்லாத அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், இறைவனை எப்போது உணரப்போகின்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு தவிப்பு, இப்படி அது வந்துட்டு பற்றற்றதாக இருக்க வேண்டும். பற்றற்றதாக அப்படின்னா அந்த உரிமையுடன் கூடியதாக இருத்தல் வேண்டும். அந்த இடத்துல இறைவன் மீது செலுத்துகின்ற அன்பு உரிமையுடையதாக, எனது அப்பா, எனது குரு, எனது நண்பன், இந்த மாதிரி இறைவன் மீது ஒரு உரிமையுடன் கூடிய அன்பாக அது இருக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம்மை அந்த உணர்வானது ஈர்த்து செல்லும். அப்படிப்பட்ட ஏக்கமுடையவர்களைத்தான் இறைவன் ஆட்கொள்கின்றார். ஏக்கமுடையவர்களைத்தான் இறைவன் ஆட்கொண்டு அவர்களுக்கான வழியை அவர் காட்டுகின்றார். இதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள வேண்டாம். உங்களுக்குள் முதலில் அந்த தாகமானது ஏற்பட வேண்டும். இறைவனின் மீது அந்த தீராத காதலானது உண்டாக வேண்டும். அப்பொழுது தான் அது நம்மை இறைவனை நோக்கி இழுத்துச் செல்லும். இறைவன் நம்மை ஆட்கொள்கின்றார். அதை தெளிவாக புரிந்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல விஷயங்களை பற்றின தெளிவு நமக்கு உண்டாகிவிடும். இன்னொன்று, நம்ம இந்த உயிர்கள் இருக்கு இல்லையா, அதில் நம்மை வந்து ஒரு மேன்மையாக நாம் நினைத்து கொண்டோம். மனித இனம்தான் அனைத்து இணைய இனங்களையும் வந்துட்டு இனங்களுக்கும் மேலானது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே வளர்த்து கொண்டோம். ஒருவேளை எப்படிங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். இப்போ இறைவனாகப்பட்டவருக்கு கொடுக்கின்ற உருவமானது மனிதர்களைப் போலத்தான் நாமும் கொடுத்திருக்கின்றோம். நம்மளோட மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா மீனாக இருக்கும், வராகமாக இருக்கும், இந்த மாதிரி எல்லா உயிரினங்களிலும் இறைவன் இருக்கிறார் என்ற தாற்பயத்திற்காக எல்லா அந்த உயிர்களின் வாயிலாகவும் இறைவனுக்கு உருவத்தை கொடுத்து வைத்திருக்கின்றோம். உண்மையாக இறைவனாகப்பட்டவர் எப்படிப்பட்டவர், இறைவன் எவ்வுரு எவ்வுருவம் கொண்டு வருவார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை பற்றி தெளிவான புரிதல் நமக்கு வேண்டும். சித்தர்களுக்கெல்லாம் தலைமை சித்தராக வருகின்றார். சித்த பெருமக்கள் வந்துட்டு சிவபெருமானை தலைமை சித்தராக கருத்து கருதுகின்றனர். அதே போல தேவர்கள் எல்லாம் மகாதேவராக அவரை வழிபடுகின்றனர். தேவர்களுக்கெல்லாம் தேவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மகாதேவனாக நம்ம சர்வேஸ்வரனை, ஈஸ்வரனை, சிவபெருமானை வழிபடுகிறார்கள். மனிதர்கள் எல்லாம் மனித ரூபம் கொடுத்து அருவுருவமாக அருவமாக வழிபடுகின்றோம். அப்போ இந்த உயிரினங்கள், மற்ற உயிரினங்கள் எல்லாம் இருக்கின்றனவே, மீன் இருக்கிறது, பாம்பு இருக்கிறது, பறவை இருக்கிறது, இன்னும் நீங்கள் எந்தெந்த மிருகங்கள் எல்லாம் சொல்கின்றோமே அந்த மிருகங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த மிருகத்திற்கெல்லாம் இறைவன் எப்படி உருவம் தாங்கி வருவார், எப்படி அருள்பாலிப்பார், உண்மையாக அந்த உயிரினங்களுக்கு அவர் அரு அருள்பாலிப்பாரா அப்படின்னு கேட்டால், மனித இனத்திலிருந்து வருவது இறைவன் இப்படிப்பட்டவர் தான், அந்த உயிரினங்களுக்கெல்லாம் அருள்பாலிப்பது அப்படிங்கிறது ஒரு சந்தேகமான விஷயம்தான் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது நம்முடைய மடமை அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா பக்குவமடைந்த ஆன்மாக்கள் பக்குவமடைந்த ஆன்மாக்கள் அடுத்த பிறவியில என்ன உயிரினமாக வேண்டுமானாலும் பிறக்கலாம்.
ஐயா மாணிக்க வாசக பெருமான் சொல்லும்போது புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்லசுரராகி முனிவராகி தேவராகி செல்லான் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் அப்படின்ற அந்த வாக்கியங்களை அழகாக பயன்படுத்துவார். அப்போ எத்தனை பிறவி இருக்குது? ஆன்மா ஒன்று தான். இது வந்துட்டு குடிக்கொள்கின்ற இடம் அப்படிங்கிறது, அந்த உருவம் அப்படிங்கிறது வேறு வேறு இடங்களில் வேறு வேறு மாதிரியாக இருக்கும். எனது இந்த பிறவி முடிகிறது, மனித பிறவி முடிகிறது, மீண்டும் நான் மனித பிறவி எடுக்க முடியுமானா அது சந்தேகமான விஷயம்தான். இறைவனின் அருட்கருணை இருந்து நமக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த சித்தத்தின் வாயிலாக நாம் இன்னொரு உடலை எடுத்து அதிலும் இந்த ஆன்மீக மார்க்கத்திலே வந்து இறைவனை அடைகின்றோம் அப்படின்னா அதெல்லாம் நிஜமாலுமே இறைவனுடைய கொடுப்பனை. அவர் நம்மை அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளை அவர் ஆட்கொண்டிருந்தால் மட்டுமே அது நடக்கக்கூடிய சாத்தியமுடையது. மாறாக நாம் இப்பொழுது ஒரு பக்குவத்தை அடைந்திருக்கின்றோம். ஆனால் அடுத்த பிறவிலே எனக்கு கிடைக்கக்கூடிய உடலானது மிருகமாக போய்விட்டால் மிருகமாகி போய்விட்டால் அந்த மிருகங்களுக்கான உணர்ச்சி தான் இருக்கும், அந்த மிருகத்தின் செயல்பாடுகள் தான் நம்மிடையே இருக்கும். இறைவனை நினைக்க முடியுமானா அந்த மிருகமாக இருந்தால்தான் நமக்கு உணர முடியும். அதற்கு இல்லை என்று நம்மால் சொல்ல முடியாது. அந்த உணர்வுகள் இருக்கும் என்றும் நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம், யார் எந்த சூழ்நிலையில் இருந்து இறைவனை வழிபடுகிறார்களோ அந்த சூழ்நிலையின் வாயிலாக இறைவன் அவர்களுக்கு காட்சி கொடுப்பார், இறைவன் அவர்களை ஆட்கொள்வார். மரமாக இருந்தால் மரமாக, செடியாக இருந்தால் செடியாக, விலங்குகளாக இருந்தால் விலங்குகளாக காட்சி தந்து அவர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடியவர் தான் இறைவன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம மனித இனம் அப்படிங்கிறது மேம்பட்டது அப்படின்னு இருந்தாலும் இறைவனுக்கு மனித ரூபம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஏன்னா அவர் உருவமற்றவராக இருக்கலாம், ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல், இந்த மாதிரி எந்த ஒரு குணநலன்களும் இல்லாமல் அற்புதமான ஒரு ஆற்றலாக இறைவன் இருக்கலாம். அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம நாம் ஒரு உருவம் கொடுத்தோம் என்பதற்காக அவ்வுருவத்தில் தான் இறைவன் இறங்கி வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நாம் எல்லா உருவத்தையும் வெள்ளையாகவே பார்த்து விட்டோம், அப்படித்தானே? ஒரு சில இறைவனுக்கு மட்டும்தான் வந்துட்டு நிறங்களிலே மாற்றத்தை கொடுத்து வைத்திருக்கின்றோம். இறைவன் அந்த நிறத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. நிறத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படித்தான் இருக்க வேண்டும் மனிதனாக ஒரு, அதுவும் இறைவனை எல்லாம் ஒரு உருவம் கொடுத்து இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும் நம்மால் பார்க்க முடியாது. அப்படித்தான் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இறைவன் எப்படிப்பட்ட ஒரு அந்த குணத்திலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எப்படி ஆட்கொள்கின்றாரோ அந்த ஆட்கொள்ளப்பட்ட அந்த வகையிலே நாம் அவரை ஏற்றுக்கொள்ளுதல் தான் உத்தமமானதாக இருக்கும். நம் மனதிற்கு ஏற்றவாறு தான் இறைவன் நம்மை ஆட்கொள்கிறார். தெளிவாக தெரிஞ்சுக்கணும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம் மனசில் ஒரு ஏக்கம், அவர் நம் அவரை நம்ம சரணடைந்திரணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உண்டாச்சுன்னா அதன் வாயிலாகத்தான் அவர் நம்மளை ஆட்கொள்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையானது அருமையானதாக இருக்கும்.